எலுமிச்சையை வச்சு மாந்திரீகம் செய்ய முடியுமா? அப்படி ஒருத்தருக்கு செஞ்சிருந்தா உங்ககிட்ட வராங்க அப்படின்னா அதுக்கு சொல்யூஷன் உங்களால தர முடியும்
சில பேர் தலையில் மாட்ட வைப்பாங்க, கெட்டது அண்டாதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேயே அது பண்ணுது. ஏன் அப்பயே கொடுக்குற மாதிரி தான் சப்போட்டா பழமோ மாம்பழமோ தேங்காவோ கொடுக்க வேண்டியது தானே?
இருக்கு.
ஏன் கொடுக்கலன்னா இது வந்து ஒரு புளிப்பு தன்மை கொண்ட ஒரு, அதை சும்மா எடுத்து கொடுக்குறதோட சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலில் சிலைக்கிட்டையும் வச்சு விபூதியில் போட்டு வச்சு கொடுக்குறது அது ஒரு பாசிட்டிவ். அது ரொம்ப பவர்மா, அது சீரியஸாகவே நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கொஞ்சம் பழைய ஆளுங்களை பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் ஒரு கனியை வச்சுருப்பாங்க. இப்போ ஒருத்தன் என்ன பண்ணலாம், நேரம்லாம் ஒருத்தன் இப்போ இந்த செய்வனன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இப்போ இந்த செய்வனைக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த லெமனில் வந்து உருவம் வரைவாங்க. முட்டையில் உருவம் வரையலாம், லெமனில் உருவம் வரையலாம். அப்படி உருவம் வரைஞ்சி அவன் பேர் எழுதி வாசலில் புதைக்கிறதோ ஆணியில் குத்தி வைக்கிறதோ அதில் சில பொருள்லாம் பண்ணணும். அது ஓப்பனாக சொல்ல முடியல. அந்த மாதிரிலாம் பண்ணால் செய்வனியும் பண்ணி ஒருத்தனை கெடுக்கும். காசு வைக்கிற இடத்துல வைங்க. இதெல்லாமே பீரோவில் வைக்கலாம், கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், காசு வைக்கிற இடத்துல வைக்கலாம், சாமி இருக்கிற இடத்துல வைக்கலாம், வாசல் வாங்கி இப்படி பாக்கெட்டில் வைக்காமல் அதை வாங்கி தெய்வத்தாண்டை வச்சோ சாமி படத்தாண்டை வச்சோ சாமி அறையில் வச்சோ பூஜை அறையில் வச்சோ.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இந்த எலுமிச்சை மாந்திரீகம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த எலுமிச்சை மாந்திரீகம்னா என்ன? எலுமிச்சையை வச்சு மாந்திரீகம் செய்ய முடியுமா? அப்படி ஒருத்தருக்கு செஞ்சிருந்தா உங்ககிட்ட வராங்க அப்படின்னா அதுக்கு சொல்யூஷன் உங்களால தர முடியுமா?
ஓகே, ஆக்சுவலி வந்து எலுமிச்சை பழம்ன்றது நிறைய பேர் என்ன கமெண்ட்ஸில் காமெடியாகவும் கேட்டிருக்காங்க, சில பேர் வரவங்களும் கேட்டிருக்காங்க, சில பேரோட இருப்பாங்க எலுமிச்சை பழத்தை மந்திரிச்சு கொடுத்தா அதில் என்ன வந்துட போகுது, அது சாதாரண ஒரு காய் தானே அப்படின்னு. இந்த காய் வந்து நானும் என் தாத்தாவும் என் பாட்டாவும் கொடுக்கல. இது வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகம்னு வந்தது அப்போத்துலேருந்தே கோவில் பரிகாரம் பண்ணுற ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்திங்கன்னா மந்திரிச்சு ஒரு கனி எடுத்து கொடுத்தாங்கன்னா அது தலையில் வச்சுட்டு படுத்தாலோ இந்த மாதிரி ஒரு உடம்பு சரியாத ஒரு குழந்தை இருந்தாலும் அதை ஜூஸ் போட்டும் குடிப்பாங்க, தண்ணியில் கலக்கி கொடுப்பாங்க, சில பேர் தலையில் மாட்ட வைப்பாங்க. கெட்டது அண்டாதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேயே அது பண்ணுது. ஏன் அப்பயே கொடுக்குற மாதிரி தான் சப்போட்டா பழமோ மாம்பழமோ தேங்காவோ கொடுக்க வேண்டியது தானே?
இருக்கு.
ஏன் கொடுக்கலன்னா இது வந்து ஒரு புளிப்பு தன்மை கொண்ட ஒரு பழம். எலுமிச்சை பழன்றது ஒரு கனி, ராஜ கனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கனின்றது வந்து பார்த்திங்கன்னா அதில் புளிப்பு தன்மையும் இருக்கும். ஸோ எல்லா சுவையும் இருக்கிறது தான் வந்து ஒரு லெமன். இதை வச்சு என்ன வேணாலும் பண்ண முடியுமா? நான் சொல்கிறேன் என்னென்னா அதுக்குன்னு எல்லாத்தையும் வர வச்சிருமான் அப்படி கிடையாது. சித்து வேலைக்கும் பயன்படுத்தலாம், மாந்திரிக ரீதியாகவும் பயன்படுத்தலாம், ஒருத்தரை குணப்படுத்துறதுக்கும் பயன்படுத்தலாம், புரியுதுங்களா? ஒருத்தனை பயன்படுத்துறதுக்கும் பயன்படுத்தலாம். இதுதான் உண்மை.
நிறைய படத்துல பயமுத்துற மாதிரிதான் காமிப்பாங்க.
காட்டுவாங்க.
திடீர்னு ஒரு எலுமிச்சம்பழத்தை உருட்டி விடுவாங்க.
உருட்டி விட்டுட்டான். இப்பயே பார்த்தீங்கன்னா அது ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. லெமனை தூக்குறது, லெமன் லிஃப்டிங். என்னையே நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, பாய் நீங்கள் லெமன் லிஃப்டிங் பண்ணாலும் நான் இருக்கிற ஒரு பேனாவே என்னால் லிஃப்டிங் பண்ண முடியாது, நான் ஏன் லெமன் லிஃப்டிங் பண்ணுறேன்? நான் இங்கே மந்திர மோடி மஸ்தான் எல்லாம் பண்ணலை. நாங்கள் வந்து தீர்வு குடிக்க மாந்திரிக ரீதியாக படிச்சுட்டு இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் தர முடியுமோ அதை படித்து நம்ம ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்கோம். இந்த மோடி மஸ்தானெல்லாம் நம்ம பண்ணுறது இல்லைங்கன்னு சொல்லி புரிய வச்சுருவேன். லெமனை வச்சு எது எதுக்காக பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னாமா, முதல்ல வந்து லெமன்ன்றது வந்து நம்மளோட பயத்தை போக்குறதுக்காக பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அதை சும்மா எடுத்து கொடுக்குறதோட சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலில் சிலைக்கிட்டேயும் வச்சு விபூதியில் போட்டு வச்சு கொடுக்குறது அது ஒரு பாசிட்டிவாக இருக்கும். இப்போ நான் கொடுக்குற லெமன்லாம் பார்த்தீங்கன்னா லெமனில் எழுதியிருக்கும், அரபிக்கில் எழுதி வச்சுருப்போம். எதுக்கு பேப்பரில் எழுதி கூட தலைமாட்டில் வைக்கலாம். பட் ஒரு புளிப்பு தன்மை வைக்கிறது தான் வந்து அந்த கனியோட அவ்வளோ தன்மை. அதுக்காக அது ரொம்ப பவர்மா, அது சீரியஸாகவே நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கொஞ்சம் பழைய ஆளுங்களை பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் ஒரு கனியை வச்சுருப்பாங்க, உருட்டிக்கிட்டே இருப்பாங்க, கையில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஏன்னா அவங்க லெமன் இருந்தால் நம்மளுக்கு ஒரு சேஃப்டியாக இருக்குன்ற ஒரு அந்த மாதிரி வச்சவங்க தான் இன்றைக்கெல்லாம் பெரிய பெரிய ஆளாக நிற்கிறாங்க. அவங்கள பார்க்குறது 100 பேர் க்யூவில் நிற்கிறாங்க. ஆனால் நம்ம பசங்க என்ன லெமன் வச்சு என்ன பண்ணுறோம், லெமன் ஜூஸ் தான் போட முடியுமா? லெமனை வச்சு சில விஷயத்தை சாதிக்க முடியும். நான் அதை வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. ஸோ அந்த மாதிரி லெமனை வச்சு பார்த்தீங்கன்னா கையில் வச்சுட்டு தலைமாட்டில் வச்சுட்டு தூங்குறாங்கன்னும் போது கெட்ட கனவு முதல்ல அண்டாது. ஃபஸ்ட்டு ஒன்று. இப்போ சில பேருக்கு நான் சிம்பிளாகவே ஒரு ட்ரிப்ஸாகவே சொல்கிறேன் பாருங்க. ஐயா எனக்கு தூங்குனாலே கெட்ட கெட்ட கனவு வருது, தூக்கம் வர மாட்டேங்குதுன்னா ஒரு ஹிந்து ஸ்வீடாக இருந்தால், சாமி படம் இருந்தால், சாமி சிலைலாம் இருந்தால் ஒரு சுத்தமான ஒரு லெமனை வாங்கி கழுவிடணும். அதை கழுவிட்டு அங்கே வச்சுட்டு ஒரு நைட்டோ இல்லை ஒரு 2-3 ஹவர்ஸ் அதை வச்சுட்டு அதை எடுத்து சாமி கும்பிட்டு, உங்களுக்கு பிடிச்ச சாமி நீங்கள் கும்பிட்டு தலைமாட்டில் வச்சுன்னு படுத்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். ஃபஸ்ட்டு ஒன்று. ரெண்டாவது, கெட்ட கனவு வராது. ரெண்டு. மூணாவது, இந்த தொந்தரவு பண்ணுறது, கையை பிடிச்சி இழுக்கிறது, காலை பிடிச்சி இழுக்கிறது, காதுகிட்ட பேசுகிற மாதிரி இந்த மாதிரிலாம் ஒரு பேட் வைப்ரேஷன் உங்களை சுற்றி அண்டாது.
இருக்காது.
இதை வச்சுட்டு க்யூர் ஆகாது. அந்த இடத்துக்கு நீங்கள் அந்த நேரத்துக்கு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம்.
ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி.
ஒரு பாது கவசம் மாதிரி அதை பயன்படுத்திக்கலாம். ஒன்று. அதே மாதிரி லெமனை வந்து பார்த்திங்கன்னா வாசலில் கட்டி வச்சிங்கன்னா கெட்டது உள்ளே அண்டாது. மந்திரிச்சது. இப்போ மந்திரிச்சதில் போய் பொதுவாக இருக்குது அப்படின்னா நான் வந்து எழுதி கொடுப்பேன். எதுவுமே பண்ணல பை, நான் கடையிலேருந்து ஒரு லெமன் வாங்கி நான் கட்டி வச்சா இதை நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. லெமன் வாங்கி நான் கட்டி வச்சா அது கேட்குமானா சத்தியமாக கேட்காது.
ஏதாவது ஒரு மந்திர ஜபம் இருக்கணும் அதுல. உங்களை மாதிரி ஓதி கொடுத்துருக்கணும்,
அதில் ப்ரேயர் பண்ணியிருக்கணும், அதில் ஓதி இருக்கணும், இல்லை எழுதி இருக்கணும், இல்லைன்னா ஒரு கோவில்லையோ ஒரு இடத்துலையோ இல்லை ஒரு தர்காலையோ எங்கன்னா அதை வச்சுருந்து நீங்கள் எடுத்து கட்டினீங்கன்னா அதோட வைப்ரேஷன் வேறு இருக்கும்.
எழுதிருக்கணும்.
நீங்கள் அண்ணாச்சி கல்ல, குமார் கல்ல, ராஜேஷ் கல்ல வாங்கி நீங்கள் பாட்டு கட்டியிருந்தீங்கன்னா அது பயன்படாது. சும்மா தான் வரும், ஈ தான் வரும், எறும்பு தான் வரும், தவிர அதோட வைப்ரேஷன் இருக்காது. ஸோ இருக்காது.
சக்தி இருக்காது.
ஆனால் ஃபஸ்ட்டு தூக்கத்துக்காக பயன்படுத்தலாம், ரெண்டாவது தொழிலுக்காக பயன்படுத்தலாம், மூணாவது வசியத்துக்காக பயன்படுத்தலாம். ஒரு கல்லாப்பட்டி வச்சுருக்கீங்கன்னா எடுத்து வைக்கலாம், புரியுதுங்களா? வாசலில் கட்டலாம். குழந்தைங்க ஒரு தொட்டிலில் தூங்குறாங்க, பச்சை குழந்தை, ஒரு பச்சை உடம்புக்காக இருக்கா, குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னா பாதுகாப்புக்கு எதாவது வைக்கணும்னா இரும்பு ராடியோ வந்து யாரும் தூக்கிட்டு வரணும். 2 லெமன் வாங்கி அம்மா தலையில் ஒன்று, குழந்தை தலை மட்டும் ஒன்று வச்சாலே குழந்தை ஜம்முன்னு தூங்குவான். அவங்க அம்மா கும்முன்னு தூங்கலாம். சீரியஸாகவே டென்ஷனே இருக்காது, பாட்டுக்கு தூங்கும். ஏன்னா அது எடுத்து அது மாதிரி சாமிக்கிட்ட தான் வைக்கணும், இல்லை மந்திரிச்சு வைக்கணும், சும்மா வாங்கி வைக்கக்கூடாது. ஸோ லெமனில் இது இருக்குது. பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டியாக இருக்குது. அதிகமாக கண் திருஷ்டினா ஒரு 2 லெமன் வாங்கி 2 கார்னர்லேயும் அதே மாதிரி மந்திரிச்சு கட்டினாலும் கேட்கும்.
புரியுதுங்களா? இது தவிர்த்து மிட் நைட்டில் போகிறோன்னா பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா கறி துண்டு எடுத்துகிட்டு போகணும், இரும்பு எடுத்துகிட்டு போகணும், கறிக்கட்டை எடுத்து இதெல்லாம் சொல்லுவாங்க ஆதித்துலேருந்தே.
ஆமா, ஆமா.
உண்மைதான் அதெல்லாம், உண்மைதான் அதெல்லாம். அது கூட இன்னொரு பொருள் லெமனும் எடுத்துகிட்டு போகலாம்.
ம்.
ஆமாம்மா, லெமனும் ஒரு மந்திரிச்சு வச்சு லெமன் நீங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு போய் பாருங்கள், அதோட வைப்ரேஷனே வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்காக பயன்படுத்தலாம். கண்ணடி படாமல் இருக்கணும், ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கோம், ஒரு வீடு செய்யணும்னா புதைக்கலாம். இந்த மாதிரி லெமனை வச்சு பயன்படுத்தலாம். இது தவிர்த்து சித்து வேலைக்கும் பயன்படுத்தலாம். இப்போ ஒருத்தன் என்ன பண்ணலாம், நேரம்லாம் ஒருத்தன் இப்போ இந்த செய்வனன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இப்போ இந்த செய்வனைக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த லெமனில் வந்து உருவம் வரைவாங்க. முட்டையில் உருவம் வரையலாம், லெமனில் உருவம் வரையலாம். அப்படி உருவம் வரைஞ்சி அவன் பேர் எழுதி வாசலில் புதைக்கிறதோ ஆணியில் குத்தி வைக்கிறதோ அதில் சில பொருள்லாம் பண்ணணும். அது ஓப்பனாக சொல்ல முடியல. அந்த மாதிரிலாம் பண்ணால் செய்வனியும் பண்ணி ஒருத்தனை கெடுக்கவும் முடியும். ஒரு லெமனை வச்சு முட்டையும் இதுக்கு தான் பயன்படுத்துறது, லெமனையும் அதுக்கு தான் பயன்படுத்துறது. இது ரெண்டுமே வச்சு ஒருத்தரை காக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். நம்ம அழிக்கிறது செய்யறதுக்கு இந்த மாலிக் பாய் கிடையாது. காக்கிறதுக்காக, 4 பேரை காப்பாற்றுறதுக்காக என்னால் முடிஞ்சது நான் கற்றுக்கிட்டது என் ஆசான்கிட்டையும் குருக்கிட்டையும் நான் நல்லது பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இப்போ என்கிட்டயே வந்தாலும் நிறைய பேர் என்ன பண்ணால், பையன் எனக்கு ஒரு லெமன் கொடுங்க, தலைமாட்டில் வச்சுக்கணும். நான் எழுதி ஒரு லெமன் வச்சுருப்பேன், எடுத்து ஓதி கொடுத்து பாபாட வச்சு கொடுப்பேன், இந்த தலைமாட்டில் வச்சு கொடுப்பேன். ஜஸ்ட் இது ஒன்றுமே இல்லை, வச்சுருந்தா கொடுப்பேன். 3 நாள் 2 நாள் 3 நாள் சொல்லுவாங்க, போய் பழம் அழிவு போச்சு வேணுவாங்க. 2 நாளில் நல்லா நிம்மதியாக தூங்கணும் பை, நல்லா இருந்தோம் பை, பரவாயில்ல பையனுவாங்க. நான் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டேன். அது பழத்தில் தன்மை இருக்கா, இல்லை என் வார்த்தையில் தன்மை இருக்கா, இல்லை படைச்ச இறைவன் மேலே தன்மை இருக்கா தெரியாது. நம்பிக்கையோடு கேட்குறாங்க, நம்பிக்கையோடு கொடுக்குறேன். எல்லாம் அவன் செய்ய, அல்லாவோட கையில், நம்ம கையில் ஒன்றும் கிடையாது. நம்மளை நாடி வரவங்களும் அல்லாவை நாடி நம்ம பண்ணி கொடுக்குறோம். அந்த மாதிரி லெமனை வச்சு நிறைய விஷயத்துக்கு பண்ணலாமா? லெமனு நம்ம கையில் வச்சுக்கிறது நல்லதான்னு கேட்டால் 100% நல்லது. சிம்பிளாக சொல்லிடுறேன், பிஸ்னஸ்க்கு போகிறீங்களா, கையில் ஒரு லெமன் எடுத்துகிட்டு போங்க. ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்களா, உங்களால் முடிஞ்சால் ஒரு லெமன் எடுத்துகிட்டு போங்க, கண்ணடி படாமல் இருக்கிறதுக்கு. ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்களா, ஒரு லெமன் வைங்க. ஒரு கல்லாப்பட்டி இருக்கா, ஒரு லெமன் வைங்க. ஒரே லெமன் 10 20 நாள் வைக்கக்கூடாது, 5 நாள் 6 நாள் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் அது காஞ்சி சுருங்கிரும். அதோட தன்மை உறிஞ்சிருச்சுன்னா தூக்கி தண்ணியில் போட்டுருவோம். திருப்பி ஒரு லெமன் வாங்கி வைங்க. சுத்தமாக மஞ்சளாக இருக்கணும் லெமன், அதில் ஒரு புளி கருப்பு கூட இருக்கக்கூடாது. ஏதோ காய் பாதி பச்சையும் காஞ்சியும் எல்லாம் வாங்கக்கூடாது. பல லெமன் பல பல மஞ்சளாக இருக்கணும், அதில் புள்ளி விடாமல் இருக்கணும். அதை வாங்கி கல்லாப்பெட்டியில் வைங்க. பீரோவில் காசு வைக்கிற இடத்துல வைங்க. இதெல்லாமே பீரோவில் வைக்கலாம், கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், காசு வைக்கிற இடத்துல வைக்கலாம், சாமி இருக்கிற இடத்துல வைக்கலாம், வாசலில் கட்டலாம். நிறைய யூஸ் பண்ணலாமா லெமனை. ஒரு பாதுகாப்பான பொருள், சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிற ஒரு பொருள், அந்த ஒரு பொருள். அதை வாங்கி இப்படி பாக்கெட்டில் வைக்காமல் அதை வாங்கி தெய்வத்தாண்டை வச்சோ, சாமி படத்தாண்டை வச்சோ, சாமி அறையில் வச்சோ, பூஜை அறையில் வச்சோ, இல்லை கோவிலுக்கு போய் சாமி சன்னிதானத்தில் வச்சோ எடுத்துட்டோம், இல்லை தர்காவுக்கு போய்ட்டோ சமாதானம் வச்சு எடுத்துட்டோம், இல்லை இப்போ எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட வாங்குறது நீங்கள் வச்சிங்கன்னா 100% ரிசல்ட் உண்டு.
ரொம்ப சிறப்பு பாய். ரொம்ப அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. வெறும் எலும்புச்சம்பழம் தானே அப்படின்னு நினைக்காம அந்த எலும்புச்சம்பழத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் மந்திர மாந்திரீகத்திலேருந்து கண் திருஷ்டியிலிருந்து செல்வ வரவு வர வரைக்கும் என்னென்ன பண்ணலாம்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.